வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஷாக்கிங்கான பலவிதமான ரெஸ்லிங் நியூஸை கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
மீண்டும் சர்ச்சையை கிளப்பிய rock என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற நியூஸு. சமீபத்தில் நடைபெற்ற ஸ்மாக் டவுனில் rock வருவார். rock வந்தோடனே rock மேலே ரொம்ப roman reigns காண்டாக இருப்பார். rock பலவிதமான பேசலாம் பேசியிருப்பார். கோடி ரோட்ஸை பற்றி பேசியிருப்பார், seth Rollins பற்றி பேசியிருப்பார், இடையில சோலோ சிக்காவையும் பேசியிருப்பார், எல்லாரையும் பற்றி பேசியிருப்பார். இதெல்லாம் பார்த்து காண்டான roman reigns என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் rock தன்னோட ஃபேவரட் ஃபினிஷிங் லைனை குக்கிங் சொல்லி முடிக்க போகிற நேரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, rock கையை வந்து roman reigns முடிக்க விடாமல் தடுத்துருவார். இதை பார்த்து நிறைய பேர் காண்டாயிருப்பாங்க, ரெண்டு பேர் ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, roman reigns மைக்கை வாங்கி என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் வேணும், என்னை நீ அக்னாலஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ராக்குவே ரொம்ப ஷாக் ஆகிடுவார். rock அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி சண்டை போடுவார்னு தான் பார்த்தோம். ஆனால் வந்து ராக்கும் கடைசியில் அக்னாலஜ்மெண்ட் பண்ணி ரோமன் ரிங்ஸை ட்ரைபிள் சீஃபாக ஏற்றுப்பார். அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் மட்டும் போயிட்டார். rock என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் ஸ்மாக் டவுனில் என்ன பண்ணாரோ அதே போல் rock வந்து கன் ஷேப்பில் வந்து கட்டை விரலையும் நீட்டிக்கிட்டே காமிச்சிருப்பார். இந்த வாரமும் அதே போல் தான் காமிச்சார். பாலிவன் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு விரலை மடக்குவார் ராக்கு. rock என்ன தான் அக்னாலஜ்மெண்ட் பண்ணியிருந்தாலும் ராக்கை இன்னும் யாரும் நம்பவே முடியாத சூழ்நிலையில் தான் இருக்குது. ஏன்னா rock எப்போ வேணாலும் பிளட் லைனுக்கு எதிராக மாறலாம். rock வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு தனக்கான சிம்பிளான இந்த சி கன் சிம்பிளை தான் காமிப்பார். rock ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை பற்றி உங்களே கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஃபேன்ஸ் கொண்டு வந்த சைன் போர்டில் மிகப்பெரிய சர்ச்சையெல்லாம் நடந்திருக்கு. சிலதை வந்து WWE வந்து அஃபிஷியல் லைவ்லேயே பேன் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்க. டிவியில் பார்த்தவங்களுக்குலாம் அதை மறைச்சிருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் இன்டர்நெட்டில் அதெல்லாம் லீக் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ராக்கோட ஃபேன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு பிளட் லைன் என்ட்ரன்ஸ் அப்போ கோடியை திட்டி ஒரு சைன் போர்டை காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் கோடி கிரை பேபி சைன் போர்டை காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் ஒரு சைன் போர்டு காமிச்சாங்க. இது வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கோடி ஃபேன்ஸ்லாம் ராக்கை திட்டுற மாதிரியே சைன் போர்டு வச்சுருந்தாங்க. இந்த சைன் போர்டு ரொம்பவே வைரல் ஆயிருச்சு. rock டை rock டை அப்படின்னு சொல்லி இந்த சைன் போர்டை WWE அஃபிஷியலாக டிவி ஷோலேருந்து பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ராக்கை திட்டுற மாதிரியான சைன் போர்டெலாம் இருந்துச்சு.
அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஜான்சினாவோட WrestleMania forty plan என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். ஜான்சினாவோட WrestleMania forty plan இப்போ லீக் ஆயிருக்கு. ஜான்சினாவுக்கு ரெசில்மேனியாவில் என்ன மாதிரியான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க, அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த WrestleMania ஃபார்ட்டியை வந்து ஜான்சினா தான் ஹோஸ்ட் பண்ண போகிறார். ஜான்சினா தான் நடத்தி கொடுக்க போகிறார் ஒரு ஆங்கர் லெவல்லேருந்து. இதை பார்க்கும்போது எப்படி இருந்த ஜான்சினா இப்படி ஆயிட்டாருன்ற ஃபீலிங் தான் நம்மளுக்கு வந்துச்சு. ஜான்சினா இப்போ வந்து இந்த ரெசில்மேனியாவை ஒரு ஆங்கர் லெவலில் இருந்து ஹோஸ்ட் பண்ணி இந்த ரெசில்மேனியாவை கொடுக்க போகிறாரு. எனக்கு இருக்கு இப்போ இதை பார்க்கும்போது ஜான்சினா ஃபேன்ஸு கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கும். ஜான்சினாவுக்கு இந்த ரெசில்மேனியாவில் வேறு எந்த பிளானும் WWE பிளான் பண்ணலை. ஜான்சினாவை அப்பியரன்ஸ் வர வைக்கணுன்றதுக்காக தான் ஜான்சினாவுக்கு ஒரு செக்மெண்ட்டுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. சீனாவுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க WWE.
அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஜிம்மி வர்சஸ் ஜே இவங்க ரெண்டு பேருக்கு என்ன மாதிரியான பிளான் பண்ணியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஜிம்மி வர்சஸ் ஜே இவங்க ரெண்டு பேருக்கும் பிரதர் வர்சஸ் பிரதர்ன்ற ஃபீல்டு போது இந்த மேட்ச் வந்து ஒரு சாதாரண மேட்சாக இல்லாமல் ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்சாக வைக்கலான்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் வந்து சிங்கிள்ஸ் மேட்ச்சில் வந்து வேற ஒரு ஸ்டிப்புலேஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சில் பிளட் லைன்லாம் உள்ள வர சந்தேகம். ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஜிம்மி அண்ட் ஜே யூசோ இவங்களோட ஃபாதரான ரிக்கிஷ் இந்த மேட்ச்சில் ஒரு ஸ்பெஷல் ரெஃபரியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த மேட்ச்சில் வந்து மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. ரெண்டு ரூமர், ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபைட்டாக இருக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிம்மி யூசோ ஜே யூசோ இவங்களோட ஃபாதர் ரிக்கிஷ் வந்து ஸ்பெஷல் ரெஃபரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச்சில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஸ்மாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் கோடி ரோட்ஸுக்கும் ட்ரூ மெக்கன்ட்ரேக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச் வந்து ராவில் நடந்த மேட்ச்சுக்கு ரீமேட்ச் மாதிரி நடந்துச்சு. ராவில் கோடி ரோட்ஸ் தோற்றுருப்பார். இந்த மேட்ச்சில் வந்து பிளட் லைன் இன்டர்ஃபியர் இல்லாமல் கோடி ரோட்ஸ் ட்ரூ மெக்கன்ட்ரே பயங்கரமாக ஜெயிச்சிருப்பார். ஜெயிச்சதுக்கப்புறம் டேபிள்லாம் உடச்சதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த உடஞ்சி பீஸை டேபிளை போய் எடுத்துகிட்டு போய் வந்து எல்லாம் குப்பையில் தான் போடுவாங்கன்னு பார்த்தா, ஆனால் கோடி ரோட்ஸ் அங்கே உள்ள குழந்தைகிட்ட போய் அதை போய் கிஃப்டாக கொடுப்பாரு. இதை எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தை என்ன பண்ண போகுதுன்னு தெரில. இதை வச்சு பொக்கிஷமாக பாதுகாக்க போதா இல்லை குப்பையில் தூக்கி போட்டு போதான்னு தெரில. ஏன் கோடி வேறு ஏதாவது கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே, அதை போய் இந்த உடஞ்ச பொருளை போய் கொடுத்துருக்க. அடுத்தபடி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் நடக்க போகிற மேட்ச் என்ன மாதிரியான மேட்ச், என்ன மாதிரியான மேட்சை பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். Cody Rhodes versus Roman Reigns இவங்க ரெண்டு பேரும் இவர் முத நாளே ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா டேக் டீம் மேட்ச்சில் விளையாட போகிறாங்க. அந்த டேக் டீம் மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, Rock and Roman versus Cody Rhodes and Seth Rollins இவங்களுக்குள்ள நடக்க போகிற மேட்ச். இந்த மேட்ச்சில் என்ன மாதிரியான பிளான் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அது இந்த ஸ்மாக் டவுனில் சமீபத்தில் நடைபெற்ற ஸ்மாக் டவுனில் தான் இந்த பிளானை பற்றி இந்த rock ரிவீல் பண்ணுவார். என்ன மாதிரியான மேட்ச் நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த டேக் டீம் மேட்ச்சில் கோடி ரோட்ஸும் செத் ரோலின்ஸும் வின் பண்ணிட்டு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. Bloodline Cody Rhodes versus Roman Reigns மேட்ச்சில் இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க, யாருமே வரமாட்டாங்க. எந்த வித இடையூறும் இல்லாமல் கோடி ரோட்ஸ் சிங்கிள் மேனாக ஃபேஸ் டு ஃபேஸாக சந்திக்கலாம் roman reigns அப்படின்ற மாதிரி கிளியர் கொடுத்துருப்பாரு. ஆனால் அந்த டேக் டீம் மேட்சஸில் எங்ககிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் தோத்துட்டீங்கன்னா தோத்துட்டீங்கன்னா அந்த Cody Rhodes versus Roman Reigns மேட்ச்சில் யார் வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். சோலோ வரலாம், ஜிம்மி வரலாம், ஜிம்மி கூட ரெஃப்ரியாக இருக்கலாம், பால்கிமன் வரலாம், நான் வரலாம். ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த மேட்ச்சில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அனைத்துமே அந்த மேட்ச்சில் நடக்கும், சர்ப்ரைஸாக நடக்கும். அவங்க தோக்கும் பட்சத்தில், டே ஒன்னில் நடக்கிற டேக் டீம் மேட்ச்சில் தோக்கும் பட்சத்தில்.
இப்படி ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்டை rock கொடுத்துருக்காரு. அதனால டே ஒன்னில் நடக்க போகிற இந்த டேக் டீம் மேட்ச்சுக்கு ரொம்ப ஹைப் ஆகிருக்கு. அதனால இந்த டேக் டீம் மேட்ச் எல்லாருமே பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு இப்போ தள்ளப்படுறாங்க. இந்த டேக் டீம் மேட்ச்சை பார்த்துட்டு இந்த டேக் டீம் மேட்சோட ரிசல்ட்டு தான் நான் அடுத்து நடக்க போகிற டே டூவில் நடக்க போகிற மெயின் ஈவெண்ட்டில் ரோமன் ரிங்ஸ் கோடி ரோட்ஸ் மேட்ச்சில் என்ன இம்பேக்டை பண்ண போகுதுன்றது பொறுத்து தான் பார்க்கணும். இப்படி இவ்வளோ விளக்கம் கொடுத்த rock வந்து சிம்பிளாக என்ன செஞ்சிருக்கலான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு பேசாமல் rock என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாள் கோ roman reigns எப்படி ஒவ்வொரு பேப்பர் வியூலையும் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணாரோ அதே போல் தான் கோடி ரோட்ஸ் விளையாட வேண்டும்னு சொல்லியிருக்கலாம். இதுக்கு போய் பிளட் லைன் உள்ளே வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் சொல்லனாலும் சொன்னாலும் சொல்லனாலும் ராக்கு பிளட் லைன் உள்ளே வர போகிறது உறுதி. அப்படி தான் இப்போ ஒரு இருக்கிற சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வேற rock வேற விளக்கம் கொடுக்குறாரு, ஜெயிக்கும் பட்சத்தில் மட்டும்தான் வரமாட்டாங்கன்னு. rock சொல்கிறது எந்த விதத்துலையும் நம்ம நம்ப முடியாது. கோடி ரோட்ஸ் seth Rollins ஜெயிச்சாலும் அந்த மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் roman reigns மேட்ச்சில் பிளட் லைன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசி நம்ம பார்க்க போகிற நியூஸ்னு கேட்டிங்கன்னா, Seth Rollins versus Drew McIntyre இவங்க ரெண்டு பேர் மேட்ச்சில் வந்து WWE ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு நடக்க போகிற மேட்ச் வந்து மொதல் வாட்டி கிடையாது, ஏற்கனவே பல தடவை பார்த்துருக்கோம். கிரவுண்ட் ஜோனில் Seth Rollins championship versus Drew McIntyre தான் டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் ஜனவரி மாதம் டே ஒன்ல கூட Seth Rollins versus Drew McIntyre தான் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. seth Rollins தன்னோட சாம்பியன்ஷிப்பை நைட் ஆஃப் சாம்பியனில் வின் பண்ணதுக்கப்புறம் அதிக டைம் யார்கிட்ட டிஃபெண்ட் பண்ணிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா drew McIntyre தான் டிஃபெண்ட் பண்ணிக்கிறாரு. கிட்டத்தட்ட நம்ம பல இடத்துல பார்த்துட்டோம். இப்போ மூணாவதாக ஒரு முறை drew McIntyre seth ரோலின்ஸுக்கும் drew மெக்கன்டேருக்கும் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் WrestleMania forty. இந்த வாட்டி மேட்சை நம்ம பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து ஆடியன்ஸ் மத்தியில் வந்து வெறுப்பு தான் ஏற்படும். இந்த மேட்ச் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டோம். ஏற்கனவே ரெண்டு வாட்டி நடந்த மேட்ச்லையும் seth Rollins கிளியராக வந்து drew McIntyre பீட் பண்ணிட்டாரு. அதோட இந்த மேட்சை முடிச்சிருக்கணும். ஆனால் மூணாவது வரையாக இந்த மேட்சை வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த மூணாவது முறையாக இந்த மேட்ச் இவங்க மேட்ச் சிங்கிள்ஸ் மேட்சாக இருந்துச்சுன்னா ஆடியன்ஸ் ரொம்ப கடுப்பாயிடுவாங்க. அதனால இந்த மேட்ச்சில் ஒரு ஸ்டெப்லேஷனை கண்டிப்பாக ஆட் பண்ண போகிறாங்க. அது என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சில் ஒரு ஸ்பெஷல் ரெஃபரி போடலான்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்லை, சிஎம் பங்கு. சிஎம் பங்கும் seth ரோலின்ஸும் ஆகாதுன்ற மாதிரி காமிச்சிட்டாங்க ஏற்கனவே. சிஎம் பங்குக்கும் drew McIntyre ஆகாது. இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா, drew McIntyre வந்து சிஎம் பங்கு கையை உடச்சிருக்காரு ராயல் ரம்பிளில். அது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்கை ட்ரோல் பண்ணிருக்காரு drew McIntyre. இதன் மூலமாக சிஎம் பங்குக்கும் drew McIntyre ஆகாது, சிஎம் பங்க் சிஎம் பங்குக்கும் seth ரோலின்ஸுக்கும் ஆகாது. இதனால் இந்த மேட்சை பிளான் பண்ண WWE இவங்க ரெண்டு பேரையும் போட்டு விட்டு சிஎம் பங்கை ஸ்பெஷல் ரெஃபரியாக போட்டு விட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போவாங்கன்ற மாதிரி பார்க்குறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.